வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, நவதானியத்தை ரவைக்கு ராத்திரி ஊற வச்சுருக்கோம். அதை வடிகட்டி அவிச்சு மசிச்சு தாளித்து உருண்டை பண்ணி காட்ட போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நவதானிய தாளிப்ப உருண்டை, அவியல் தாளிப்பு உருண்டை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நைட்டே இப்போ இருட்டிலேயே நம்ம மணி இப்போ 9 மணி ஆக போகுது. இப்போயே நம்ம நவதானியங்களை ஊற வைப்போம். ஃபஸ்ட்டு பச்சை பயிர், இங்கே பாருங்க, பச்சை பயிர். இதை குண்டானில் தண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன், அதில் கொட்டிக்குவோம். அடுத்தது இது கொள்ளு. அடுத்தது கொள்ளை ஊற வச்சு. அடுத்தது தட்டைப்பயிர். இது வந்து ரெண்டு தட்டைப்பயிர் இருக்குது. இதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சிகப்பு தட்டைப்பயிறு, ஒன்று வந்து வெள்ளை. ரெண்டையுமே கலந்து நம்ம ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் சேர்த்து ஊற வைப்போம். இது வெள்ளை தட்டைப்பயிர், பெருசாக இருக்குது. அடுத்தது மொச்சை. மொச்சை வந்து கொஞ்சமாக போட்டுக்குவோம். ஏன்னா மொச்சை வந்து ரொம்ப அப்படியே இதாக இருக்கும். அதனால் மொச்சை பயிர். அடுத்தது கொண்டக்கடலை. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கருப்பு கொண்டக்கடலை வெள்ளை கொண்டக்கடலையை விட கருப்பு கொண்டக்கடலையில் சத்துக்கள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இதையும் ஊற போட்டுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கலந்து ஊற வச்சாச்சு. இதுதான் என்கிட்ட இருந்தது. இதை ஊற வச்சிட்டோம். இப்போ வந்து இது நைட்டெல்லாம் ஊறட்டும், காலையில் காமிக்கிறேன். ஒரு மூடியை போட்டு தண்ணி இன்னும் கொஞ்சமாக விட்டு ஊற வச்சுருவோம். ஒரு தட்டைப்பயிர் தான் இது, பெருசு. இதுலேயும் கொஞ்சம் போடணும்.
ஊற வச்சோம் இல்லையா நவதானியங்கள்லாம், அதெல்லாம் நல்லா ஊறி இங்கே பாருங்கள் மொது மொதுன்னு நல்லா இருக்குது. இதை நான் 2 தண்ணி விட்டு அலசிட்டேன். இதை என்ன பண்ண போகிறோம்னா நிறையா இருக்குது, அதனால் பாதியை முளைக்கட்டிய அவியலாகவும் பாதியை நான் அவியல் தாளிப்பு உருண்டையாகவும் காட்ட போகிறேன். இதுக்கு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வச்ச நவதானியத்தை குக்கரில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு 6-7 விசில் வர்ற வரையும் வச்சு அவிப்போம். இல்லாட்டினா நீங்கள் குக்கர் இல்லாட்டினா சாதாரண பானையிலையும் வச்சு நல்லா அவிக்கலாம். மட்டும் விசில் வந்தோடனே காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும். நல்லா மசியுது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை கடுகெல்லாம் போட்டு தாளித்து பச்சை மிளகான்னு போட்டு சூப்பாக குடிக்கலாம். மல்லித்தழையெல்லாம் போட்டு சூப்பராக சூப்பாக குடிக்கலாம். நவதானிய சூப். இதை தயிர் கடையிற மத்து இல்லைன்னா கீரை கடையிற மத்து இருந்தால் அப்படியே மசிச்சுக்குவோம். நவதானியத்தை அவிச்சதை தாளிக்கிறதுக்கு நம்ம கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சு. இப்போ கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு அவிச்சு வச்சதை அதில் போட்டு கிண்டி இறக்குவோம். ஆஃப் பண்ணிட்டு உருண்டை பிடிப்போம். பாருங்க, அவிச்ச நவதானியம் பாசி பயிறு, கொள்ளு, மொச்சை, கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, நிறைய தட்டைப்பயிரில் 2 ஐட்டம், மொச்சை, நிறைய பயிர் போட்டோம் இல்லையா, எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ உருட்டி அவிக்க போகிறோம். இது கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், குட்டி குட்டி பாடாக வச்சுக்கிட்டு இதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ப்ரோட்டீன் நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே வாரத்துக்கு ஒரு வாட்டி, 2 முறையோ ஒரு வாட்டியோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்து அவங்களுக்கு. பருப்பை சாதாரணமாக கொடுத்தா சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். லஞ்சு டயத்தப்போ அதுக்கு முன்னாடி பெல்லடிக்கும் இல்லையா, அப்போ சாப்பிட்டுக்குவாங்க. இது எல்லா உருட்டையும் ஒன்று ஒன்று காமிக்கிறேன். நவதானிய தாளிப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. வாங்க அப்படியே அரைச்சி, ஏன்னா இது நல்லா வெந்துருச்சு. அப்புறம் வதக்கி எண்ணெய் சட்டியில் ஒரு கிண்டு கிண்டிட்டோம். அதனால் சாஃப்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் வச்சா போதும். கேஸில் இட்லி குண்டான் வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து நல்லா வெந்ததுனால கொஞ்ச நேரம் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுவோம். வேகட்டும், ஒரு நிமிஷம் வந்தால் போதும். தாளிப்பு உருண்டை அமைஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றி காமிக்கிறேன். நம்ம நவதானிய சத்தான நவதானிய அவியல் உருண்டை தாளித்து அவிச்சு உருட்டி காட்டியிருக்கேன். உருண்டை ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வரையில 2 கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சத்துக்கள். எவ்வளோ பானங்கள் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எது கொடுத்தாலும் சரி, அதோட இது சத்துக்கள் கூட உள்ளது. இதை குழந்தைங்களுக்கு ஒரு வயசு பிள்ளையிலேருந்து கொடுக்கலாம். பெரியவங்களும் நல்லா மசித்து சாப்பிடுவாங்க. ஆஃபீஸுக்கு போய்ட்டு வர்றவங்க வீட்டுக்காரங்களோ இல்லை வயக்காட்டுக்கு போய்ட்டு வரவங்க அவங்க வீட்டுக்காரங்களோ யாருக்காக இருந்தாலும் இதை கொடுக்கலாம். அவ்வளோ தெம்பு. எப்படி நான் செஞ்சுருக்கேன்னு ஃபுல்லாக பாருங்கள். நல்லா பார்த்து அதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. என்ன நவதானியம் வேணாலும் எடுத்துக்கலாம், எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் உங்கள் வீட்டில் எவ்வளோ நபர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.